திருவிளையாடல் அப்படிங்கிற திரைப்படத்துல ஒரு அருமையான பாடலை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் பெருமையாக நடிக்கக்கூடிய நாகேஷ் அவர்களும் பயன்படுத்துவாங்க. என்ன பாட்டு அப்படின்னு கேட்டா, கொங்குதேர் வாழ்க்கை அம்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ, பயிலியது கெளிய நட்பின் மயிலியற் செரியற் தெரிவி கூந்தலின் அறியவும் உளவோ நீ எரியும் பூவே அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டு என்ன பாட்டு அப்படின்னு கேட்டா, நம்முடைய சங்க இலக்கியத்துல குறிப்பா குறுந்தொகையில இரண்டாவது பாடலாக அமைந்திருக்கக்கூடிய பாட்டு தான் அந்த பாட்டு. இந்த பாட்டு எதை பற்றி பாடக்கூடியது அப்படின்னு கேட்டா, அந்த திரைப்படத்திலேயே பார்த்திருக்கலாம், பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டா இல்லையா அப்படின்னு ஒரு விவாதம் வரும். அந்த விவாதத்தை அந்த விளக்கம் தரக்கூடிய பாடலாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஒரு தும்பி இருக்கு, அதாவது ஒரு வண்டு. அந்த வண்டு வந்து உள்பகுதியிலே சிறகை கொண்டதாக இருக்கிறது. அந்த வண்டு கிட்ட புலவர் கேட்கிறாரு, வண்டே, நீ எல்லா மலர்கள்லையும் தேன் எடுத்துக்கிட்டு இருக்க, அதுல தேன் எடுக்கிற போது மனத்தையும் நீ நுகர்ந்திருப்ப, அப்படி இருக்கிற போது என்னுடைய தலைவியினுடைய கூந்தல்ல இருக்கிற மனத்தை விட அதிகமான மனம் இருக்கா அப்படின்னு கேட்பதாக அந்த பாடல் அமைந்திருக்கிறது. மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ என்ன சொல்ல வருது அந்த பாட்டுன்னு கேட்டா, பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டு அப்படிங்கிற பொருளை சொல்லுது. இந்த பாடல் திருவிளையாடல் புராணத்துல ஒரு குறியீடாக வைத்து இந்த பாடலின் மூலமாக இந்த பாடலை சிவபெருமான் தான் எழுதினார் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. சங்க இலக்கியத்துல இறையனார் அப்படிங்கிற புலவர் இதை பாடியிருந்தாலும் இறையனார் என்பது இறைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்து நிலவுகிறது. உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. ஆனா தமிழுக்கு தெய்வ தமிழ் அப்படின்னு சிறப்பு இருக்கு. ஏன்? தெய்வத்தை பற்றிய பாடல்கள் பாடப்பட்ட காரணத்தால் மட்டுமல்ல, தெய்வமே இறங்கி வந்து பாடல் பாடியதால். அப்படி பாடிய பாடல் தான் சங்க இலக்கியத்தினுடைய இரண்டாவது பாடலாக இருக்கக்கூடிய இந்த கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டுக்கு சான்றா பார்க்கணும்னா தேவாரத்துல திருநாவுக்கரசர் சொல்றாரு, நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனக கிளி தருமிக்கு அருளினோன் காண் அப்படின்னு சொல்றார். சங்கத்துல ஒரு புலவராக ஏறி தருமி என்கின்ற ஒருவருக்காக பொற்கிளி தருளுவதற்காக இந்த பாடலை பாடியதாக நம்முடைய பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்ததுதான் நம்முடைய சங்க இலக்கியம். நன்றி.